ஸோ ஹலோ மக்களே, நான் தான் உங்கள் ட்ரைபல் சீஃப். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிரானி சாப்டர் 3ல வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் மூடில் வந்து நம்ம ட்ரெயின் எஸ்கேப் கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். லாங் வீடியோ கேளுங்க மக்களே அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட்டு கோச்சிக்காதீங்க, என்னால் பார்த்தீங்கன்னா வீடியோ போட முடியல. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ஸ் ஓவரே கொடுக்க முடியலங்க. ஏன்னா வீட்டில் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஆட்கள் சுற்றி இருந்துகிட்டே இருப்பாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா என்னால் வாய்ஸ் ஓவர் கொடுக்கவே முடியல. சரி 2-3 நாள் ஆச்சு, ஒரு ஷார்ட்ஸாச்சும் அப்லோட் பண்ணி உங்களுக்கு ஒரு இன்ஃபார்ம் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ஷார்ட்ஸை பார்த்தீங்கன்னா நான் மேக் பண்ணியிருந்தேன். பட் ஆனால் கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சாட்டர்டே இல்லைனா சண்டே அப்படிங்கிறதுல கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக நான் அது வந்து கண்டிப்பாக நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்து போட்டுருவேங்க. ஏன்னா சாட்டர்டே சண்டே பார்த்தீங்கன்னா வெளியே போவேன். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க முடியும். ஆட்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருப்பாங்க, அந்தளவுக்கு ஆட்கள் இருக்க மாட்டாங்க. அதனால் என்னால் கண்டிப்பாக போட முடியும் மக்களே. சரி ஓகேங்களா? ஸோ அதனால் தயவு செஞ்சு அதுக்கு வந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. இந்த வீடியோக்கும் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. So thanks.